ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நவகிரகங்களில் இருக்கக்கூடிய 9 விதமான கிரகங்களுடைய செயல்பாடுகளை பொறுத்து மட்டுமே ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையுமே நல்ல ஒரு மாற்றங்களானது ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ அந்த வரிசையில் 9 விதமான கிரகங்களுடைய மாற்றங்களை பொறுத்து என்ன மாதிரியான பலன்களானது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் கிடைக்க இருக்குது அப்படின்றத பற்றின ஒரு பொதுவான பலன்கள் மட்டுமே நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதம் நல்ல ஒரு அற்புதமான மாற்றங்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்கும். ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு 8வது இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. கூடவே பார்த்தீங்கன்னா சூரியனும் வர பயிற்சியாகிறாரு. சூரியனுடைய பெயர்ச்சிக்கு பிறகு 9வது இடத்துக்கு வரக்கூடிய இந்த சூரிய பகவான் 10வது இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் 15ஆம் தேதிக்கு பிறகு 11வது இடத்துக்கு வரக்கூடிய குருவினுடைய பார்வையில் இருக்கிறதுனால ஸோ நிறைய இடங்கள் வந்து உங்களுக்கு புனிதமடையுது. 7, 8, 9, 10 இந்த இடங்கள் அனைத்துமே வந்து உங்களுக்கு நல்லபடியாக வந்து இயங்க ஆரம்பிச்சிடும். ஸோ 7, 8, 9, 10 இந்த இடங்கள் எல்லாமே நல்லபடியாக இயங்க ஆரம்பிக்கும் பொழுது பெரிய விதமான நன்மைகள் எல்லாமே நீங்கள் வந்து அடையலாம். கிரகங்களுடைய சுழற்சிகளின் காரணமாக நிறைய நல்ல பலன்களானது தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வரக்கூடிய செப்டம்பர் மாதம் முழுக்க வந்து ஏற்பட இருக்கு. அதுவும் இந்த கிரகங்களுடைய சுழற்சி பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் மாற்றத்தையும் யோகத்தையும் வந்து கொடுக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். 10, 11 அந்த இடத்துல சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் மிகப்பெரிய அளவில் அமர்ந்து நல்ல ஒரு மாற்றத்தை வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ இதனால் உங்களுடைய நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாற்றமானது ஏற்படும். 15ஆம் தேதிக்கு அப்புறமா சூரியன் 10வது இடத்துக்கு வந்துடுவார். ஸோ 10ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சூரிய பகவானாலையும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும். நல்ல வலுவான ஒரு தலைமை பொறுப்பு, சம்பள உயர்வு, பதவி உயர்வு, தைரியம், தொழில் அமைக்கக்கூடிய ஒரு தன்மை, இப்படி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிகிட்டே போகலாம். இதில் எல்லாமே வந்து உங்களுக்கு நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்குது. ஸோ வேலை இல்லாதவங்க கண்டிப்பாக நீங்கள் இந்த டைமில் முயற்சி பண்ணிங்கனாலும் நல்ல ஒரு வேலை வாய்ப்பானது உங்களுக்கு வந்து கிடைக்கும். சூரிய பகவான் வலுவாக இருக்கும் பொழுது நிறைய விஷயங்கள் வந்து நல்லபடியாக நடக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த டைமை வந்து மிஸ் பண்ணாமல் வந்து பயன்படுத்துங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு பொதுவாக இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் ஒரு முறை பரிசோதிக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கான வேலை வாய்ப்புகளானது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கா அப்படின்றத மறக்காமல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை தான் நீங்கள் முழுமையாக பார்க்கணும். ஸோ அதுக்கு நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணிங்கனாலே ரொம்ப எளிமையான முறையில் ரொம்ப விரைவான முறையிலையும் வந்து பார்த்து சொல்லிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக அதையும் வந்து முயற்சி பண்ணுங்கள். மேலும் இந்த காலகட்டங்களில் தொழிலில் முன்னேற்றங்களானது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது. தொழில் ஸ்தானம் நல்ல வலுவடைஞ்சிருக்கிறதுனால தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஸோ நல்ல வேலையாட்கள் வந்து உங்களுக்கு வந்து கிடைப்பாங்க.
10ஆம் வீட்டு அதிபதியாக இருக்கக்கூடிய ஜீவனாதிபதியான புதனும் அந்த இடத்துல வந்து உங்களுக்கு இருக்கிறாரு. ஸோ புதன் வந்து சாதாரணமாக அமர்ந்திருக்கல, ரொம்ப உச்சம் பெற்று இருக்கிறாரு. ஸோ புதன் பகவான் அந்த இடத்துல இருக்கிறதுனால என்னென்ன விஷயங்கள் இது வரைக்கும் உங்களால் சாதிக்க முடியாமல் இருக்கோ அதை எல்லாத்தையுமே இப்போ வந்து நீங்கள் சாதிக்கலாம். தொழிலில் வந்து சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு தான் இது ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு டைமிங். ஸோ தொழில் ரீதியாக முன்னேற்றங்களை பார்க்கணும், நல்ல ஒரு டெவலப்மெண்ட் ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்கெல்லாம் இந்த டைமில் வந்து நீங்கள் உங்களுடைய வேலைகளை வந்து செய்ய ஆரம்பிங்க. நீங்கள் எந்த அளவுக்கு கடினமான முயற்சிகள் எடுக்கிறீங்களோ அந்த முயற்சிக்கான பலன்கள் உங்களுக்கு நிச்சயமாக வந்து கிடைக்கும். ஸோ முடியாது, இன்னும் வரைக்கும் முடியலை அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்களை எல்லாத்தையுமே நீங்கள் இப்போ வந்து செய்யுங்க. ஏன்னா தொழில் ரீதியாக நிறைய பிரச்சனைகளையும் பாதிப்புகளையும் பார்த்தாச்சு. அதாவது அவமானம், பாதிப்புகள், காலவாரிக்கூடிய நிலைமை, இது மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய துன்பங்கள், நிறைய கஷ்டத்துக்கு மேலே கஷ்டங்கள் எல்லாம் தொழில் ரீதியாக உங்களுக்கு வந்து இருந்துகிட்டு இருந்தது. ஸோ இது மாதிரியான சூழ்நிலைகள் தான் இப்போ வந்து உங்களுக்கு விலக போகுது. இந்த மாதிரியான அத்தனை விதமான பாதிப்புகளும் பிரச்சனைகளும் உங்கள் விட்டு நீங்கக்கூடிய இந்த ஒரு நிலையில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் கடினமானதாகவும் சிறப்பானதாகவும் இருந்துச்சு அப்படின்னா அதற்குரிய எல்லா விதமான பலன்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அற்புதமான ஒரு அமைப்பானது இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு உருவாக போகுது. அதாவது அந்தஸ்து, கௌரவம் இது எல்லாமே வந்து உயர ஆரம்பிக்கும். 9வது இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய தந்தையை பற்றிய கவலைகள் எல்லாம் இப்போ வந்து தேவையில்லை, எல்லாம் விலக ஆரம்பிச்சிடும். ஸோ நல்ல ஒரு மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ ஒருவேளை நீங்கள் என்ன ஒரு விஷயம் செய்துட்டு இருந்தாலுமே கூட அதற்குரிய அமைப்புகள் வந்து இன்னும் உங்களுக்கு கிடைக்கல, அரசாங்கத்துக்கிட்ட எதுவும் அனுமதி வந்து வேணும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்கள்ட்ட இருந்து எதுவும் கிடைக்காம இருக்குன்னா கூட இந்த டைமில் அதெல்லாம் வந்து கிடைக்கும். ஸோ கிடைக்காம இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் இனி ஒன்று ஒன்றா வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். இனி பார்த்தீங்கன்னா உதவிகள் கூட உங்களுக்கு ஈஸியாக வந்து கிடைச்சிடும். ஸோ இவ்வளோ நாளாக கிடைக்காம இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒரு பெரிய மாற்றத்துக்காக நீங்கள் வந்து இந்த செப்டம்பர் மாதத்தை வந்து எதிர்பார்க்கலாம். அதுவும் 3வது இடத்துல ராகு பகவான் வேற இருக்கிறாரு. ஸோ 4ல் சனி பகவான் இருக்கிறாரு. 3ல் ராகு பகவானும் 4ல் சனி பகவானும் இருக்கிறதுனால நிறைய மாற்றம் இருக்குது. 4வது இடத்துல தான் அர்த்தாஷ்டம சனியாக உங்களுக்கு சனி பகவான் இருக்கிறாரு. ஸோ இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா குருவினுடைய வீட்டில் தான் இருக்கிறாரு. ஸோ குரு வந்து உங்களுடைய ராசி அதிபதி, உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே வந்து செய்யக்கூடியவர். ஸோ அதனால் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் வந்து ஏற்படாது. அப்படியே பாதிப்புகளானது ஏற்பட்டாலுமே கூட குரு பகவானுடைய அருள் இருக்கிறதுனால பெருசாக உங்களுக்கு வந்து அது எதுவுமே தாக்கத்தை வந்து ஏற்படுத்தாது. ஏன்னா குருவின் வீட்டில் தான் சனி பகவான் இருக்கிறாரு. அதனால் பாதிப்புகளை வந்து பெருசாக வந்து எதுவும் கொடுக்க மாட்டார். இருந்தாலும் இந்த டைமில் உங்ககிட்ட நிறைய வித்தியாசங்களானது ஏற்பட ஆரம்பிக்கும். அம்மா கிட்ட இருந்து கொஞ்சம் விலகியே இருக்கிற மாதிரி இருக்கும். வீடு, வண்டி, வாகனம் இது தொடர்பான விஷயங்கள் மூலமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் செலவுகள் இருக்குது. ஸோ அதனால் அதிகமாக வந்து வண்டி வாகனங்களை வந்து உபயோகிக்காமல் இருங்க. 9வது கிரகங்களை வந்து சனி பகவானை தவிர 8 கிரகங்களுமே வலிமையான அமைப்பில் தான் இருக்காங்க.
ஸோ 9 கிரகங்களில் சனி பகவானை மட்டும் விட்டுட்டு பார்த்தீங்கன்னா 8 கிரகங்கள் நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு பெருசாக பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. வலிமையான அமைப்பில் இந்த கிரக நிலைகள் இருக்கிறதுனால வீடு, வாகனம், அம்மா விஷயத்தில் மட்டும் சின்ன சின்ன குறைகளை எல்லாம் வந்து சனி பகவான் ஏற்படுத்துவார். ஸோ அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருந்துக்கோங்க. மேலும் வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அதற்கான யோக அமைப்புகள் எல்லாமே வந்து கிடைக்கும். ஏன்னா முயற்சிகள் அனைத்தும் பலிக்கக்கூடிய தன்மைகளில் கிரக அமைப்புகள் இருக்கிறதுனால பெருசாக நீங்கள் முயற்சிகள் எடுக்காமல் இருக்கிறது மட்டும்தான் காரணமாக இருக்கும். நிறைய முயற்சி பண்ணீங்க அப்படின்னா வெளிநாடு போகிறதுக்கான யோகம் இருக்குது. சொல்லப்போனால் தனுசு ராசிக்காரங்க தந்தைக்கிட்ட இருந்து நிறைய நல்ல தகவல்கள் எல்லாம் பெறுவீங்க. அப்பாவால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைய நடக்கும். ஸோ நிறைய மூலமாக அவங்க மூலமாக நல்ல விஷயங்கள் பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எதுவும் ஒரு ஒப்பீனியன் வேணும், இல்லை பர்மிஷன் கேட்டுட்ருக்கீங்க அப்படின்னா கூட வீட்டில் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஸோ மேற்கு திசையிலேருந்து வரக்கூடிய தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு நல்ல தகவல்களாக இந்த டைம் வந்து சேரும். அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற நாடுகளுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள்லாம் இந்த டைமில் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா கட்டாயமாக வந்து போக முடியும். ஒருவேளை ஏற்கனவே நான் வெளிநாட்டில் தான் இருக்கேன், நான் அங்கே தான் வேலை செய்துட்ருக்கேன் அப்படின்ற சொல்லக்கூடியவங்களுக்கும் இருக்கக்கூடிய இடத்துல நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். நடக்கக்கூடிய விஷயங்களும் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். அந்த மாதிரியான சூழ்நிலைகள் தான் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் மாதம் முழுக்க வந்து இருக்குது. ஸோ நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய யோகமாக இந்த மாதம் இருக்கும். பொருளாதார ரீதியாகவும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஸோ ஏற்றம் மிகுந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தை வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்களுக்கு கிரகங்கள் எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ சூரியனோடு சேர்ந்து புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த கிரகங்கள் எல்லாமே வந்து இருக்கிறதுனால ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா இது ஒரு முக்கியமான மாதம் அப்படின்னு உங்களுக்கு வந்து இருக்குது. ஏன்னா உங்களுக்குரிய கிரகநிலைகள் அனைத்துமே சாதகமாக இருக்கிறதுனால செப்டம்பர் மாதம் நல்ல ஒரு சூழ்நிலைகளானது உருவாகக்கூடிய மாதம்தான். கடந்த காலத்தில் என்னென்ன விஷயங்களுக்காக நீங்கள் கடினமாக உழைப்புகளை வந்து கொடுத்துட்டு இருந்தீங்களோ, எதெல்லாம் உங்களுக்கு வீணாக போணுச்சோ அது எல்லாமே இப்போ வந்து சரியாக நடக்க ஆரம்பிக்கும். கடினமான உழைப்புகளுக்கான பலன்களெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். பணியிடம் மட்டும் கிடையாது, வேற எந்த ஒரு இடமா இருந்தாலுமே தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக மிக நல்ல மாற்றங்கள் தான் வந்து இருக்க போகுது. பணியிடத்துல நல்ல பலன்களை கண்டிப்பாக வந்து பெறுவீங்க. மூத்த அதிகாரிகள் எல்லாருமே வந்து உங்களுடைய வேலையை வந்து பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய வேலை வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்திருக்கலாம், இல்லைனா நீங்கள் கடினமான உழைப்புகளை கொடுத்துட்டு இருந்தாலுமே கூட உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்காம இருந்திருக்கும். உங்கள் யார் பார்வையும் வந்து உங்கள் மேலே படாமல் இருந்திருக்கும். ஸோ இப்போ அப்படிலாம் இருக்காது. நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும், நல்ல நல்ல வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் இழந்த புகழ், பாராட்டு எல்லாத்தையும் இப்போ வந்து மீண்டெடுக்கலாம். இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பணத்தை மட்டும் சரியான இடத்துல நீங்கள் முதலீடு செஞ்சிட்டீங்க அப்படின்னா அதன் மூலமாக நிறைய லாபங்களை வந்து ஈட்ட முடியும். அதனால் எந்த ஒரு இடத்துலையும் நீங்கள் அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் முன்னாடி நல்லா யோசிச்சுக்கோங்க. அதன் மூலமாக மட்டும்தான் உங்களுக்கு நிறைய லாபங்களானது கிடைக்கும். உங்களுடைய ஆற்றல் நிலை பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதனால் சமூகத்தில் உங்களுக்கான அந்தஸ்தும் வந்து உயர ஆரம்பிக்கும். இது எல்லாமே நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதற்குரிய முயற்சிகளை நீங்கள் கட்டாயம் வந்து கொடுத்தே ஆகணும். முயற்சி இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து எதிர்பார்க்கறது ரொம்ப ரொம்ப தவறு.
ஸோ தனுசு ராசி நேயர்களாகிய நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா அதற்குரிய சரியான எஃபர்ட் எடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்லது நடக்கும். இந்த டைமில் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானை தொடர்ந்து நீங்கள் வழிபாடுகள் செய்வதும் குருவுக்குரிய ஆலயங்களுக்கு நீங்கள் அடிக்கடி போயிட்டு வரதும் ரொம்ப நல்ல மாற்றத்தை கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய இது போன்ற எளிமையான பரிகாரங்களையும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பாருங்கள். இந்த பதிவு மட்டும் கிடையாதுங்க, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கும். ஸோ அதையெல்லாம் மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க.